Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவை பார்த்து நான் பயப்படவில்லை என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக பயப்பட்டுருக்காரு. ஏன்னா போன எலெக்ஷனில் வந்து வேறு கூட்டணியில் இருந்தார். இப்போ வந்து அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் மேலிடத்துல வந்து இவருக்கு வந்து ரொம்ப பாதகமாக ஆயிடுச்சு, ரொம்ப மோசமான நிலமை போயிடுச்சு. அதனால வந்து எடப்பாடி வந்து டக்குன்னு பாரதிய ஜனதாவில் அவரே வந்து சரண்டர் ஆகிட்டார். நிச்சயமாக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், படித்தவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும் ஓரளவு. இப்போ படிக்காதவங்களுக்கும் எல்லாருக்கும் நியூஸ் மூலமாக எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு இவருடைய வேலை என்ன வேலைன்னு. சொத்தை காப்பாற்றுறதுக்கு தான் எல்லாருமே வந்து அரசியலில் அப்படி தான் பண்ணுறாங்க. அதில் வந்து எடப்பாடியை வந்து ஒரு, ஏன்னா திடீர்னு வந்து முதலமைச்சராக வந்தவர் தானே, ஆரம்பத்துல இருந்து கிடையாது, ஏதோ ஒரு விபத்தில் வந்தவர். அது வந்து அவருக்கு வந்து பாதகமாக ஏற்படும் போது, ஏன்னா இனிமேல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அங்கே வந்து சரண்டர் ஆகிட்டார். ஆமாம், அது வந்து அப்படி அவர் சொன்னாலும் அவங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல இவரை இந்த டயத்தில் வந்து, அதனால அவர் அப்படி சொல்கிறாரு.
ஆனாலும் அவரை மிரட்டுறாங்க. பய பயத்தில் தான் அவர் இது பண்ணுறாருன்னா, ஆமாம் மிரட்டுறாங்க. அதனால தான் அவர் அவர் இது பண்ணுறாரு, வேறு ஒன்றும் இல்லை அவருக்கு.
எடப்பாடி பாஜக பார்த்து பயப்படுறாரு. என்னன்னாக்கா அவரு கூட சப்போர்ட்டாக இருந்துங்கிறாரு. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் இவர் தலையாட்டுறாரு.
பயந்துட்டு அரசியலே சரியில்லை. அப்போல்லாம் நம்ம எதுவும் செய்ய முடியும்? பழைய அரசியல் வேறு, இப்போ இவங்க பண்ணுற அரசியல் நல்லா இல்லை. அரசியல்னா வந்து அம்மா ஆட்சி ஆண்டது அது வேறு அரசியல். இவங்க நடத்துகிற அரசியல் கூட்டணி கட்சி கட்சி அரசியல் வந்து நல்லா சரியில்லாத கட்சி. அவங்களுடைய அவங்களுடைய அச்சுதலை, அவங்களோட அச்சுதலைனா அவங்களுடைய கட்சி தான் க சொல்கிறேன் பாரும்மா, கூட்டணி கட்சி, இந்த கட்சி அந்த கட்சிலாம் நம்மளுக்கு தேவையில்லாத இது. அம்மா இருந்தாங்க பேர், கூட்டணி இல்லாமல் கட்சி. அதான் ஒரே கட்சினா கூட்டணி கட்சி, அது ஒன்று தான் அம்மா கட்சி. இந்த எடப்பாடி இவங்கெல்லாம் வந்து வந்து சேர்ந்தவங்க. பன்னீர்செல்வம்னா வந்து அவர் சொல்கிற பேர், அவர் அம்மா கூட இருந்து இது பண்ணுவாங்க. இப்போ பன்னீர் இப்போ எங்கே இருக்கிறேன்னு தெரில, ஓபிஎஸ். இப்போ எடப்பாடி வந்து எடப்பாடி எங்கேருந்து வந்தாராம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், எடப்பாடி எங்கேருந்து வந்தார்?
பயம்தான் அவருக்கு, பயந்து தான், பயம் மனசில் இருக்குது அவருக்கு. ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாரு. அது சும்மா இவர் அப்படி சொல்லுவார் அப்படி சொல்லுவார், தான். இது ஏமாற்ற வேலை இவங்க தான் பண்ணுற வேலைலாம். திமுக தம்மா வரோம். அவர் ஏதோ அவர் சொந்த விஷயத்துக்காக பயந்துருக்காரு, அவ்வளோதான். அது எதுவும் அவங்க அந்த இந்த விஷயம் பொழுதுமா, அவங்க மச்சான் ஏதோ தம்பி ஏதோ ஏதோ ஊழல் பண்ணல அந்த விஷயம். ஏம்மா இது கட்சி நம்ம பேச முடியாதும்மா, இவங்கெல்லாம் இப்படி தான் மாற்றி மாற்றி பண்ணிப்பாங்க. அது இது எனக்கு எனக்கு அவ்வளோ கே பதில் சொல்ல தெரியாது.
பயந்த நாள் தான் மறுபடியும் கூட்டணிக்கு போயிருக்காரு. இல்லை அப்படின்னு சொன்னால் தன் தனிச்சே நின்றுப்பார்ல.
இருக்குது. வெளியே ஜ- ஜனங்களுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்ல. பாஜக வந்துட்டு பாஜகவுக்கு அடங்கி போகிற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்காக அவர் சொல்கிறார், கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, தனிச்சு தான் ஆட்சி அமைப்போம், அவங்கள பார்த்து எங்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி பயந்தனால்தான் கூட்டணிக்கே போகிறாரு. இல்லை அப்படின்னு சொன்னால் எதுக்கு கூட்டணி போகணும், தேவையில்லையே. இன்னும் அதுதான் ஏகப்பட்டது வந்துட்டு கருப்பு பணம் வச்சுருக்காங்க, ஈடி ரைடு வரும், அதுக்கு பணிஞ்சு போகணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் எலெக்ஷனில் அவங்க கூட நின்று அவங்கள கொஞ்சம் தூக்கி விடணும் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, திடீர்னு சேரல. இது ரொம்ப நாளாக அவங்க ஒரு நாலஞ்சு மாதமாக அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க மேல்மட்டத்தில். அப்புறம் நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து கொஞ்சம் சேர்ந்துருந்தா கொஞ்சம் எலெக்ஷனில் சீட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கணிப்பு பண்ணுறாங்க. அந்த இதில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து சட்டமன்ற தேர்தலையும் இப்போ வருது. இதில் இதுலேயும் விட்டால் ரொம்ப மோசமாயிரும் நிலமை. இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு டிஎம்கே தான் வந்துடும். எப்படினாலும் ஒரு முயன்று பார்க்கலாம், இவங்களோட சேர்ந்தால் தான் நம்ம வந்து, ஏன்னா வேறு கட்சி இல்லை, வேறு தே தேமுதிக வந்து அவர் விஜயகாந்தோட வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஓட்டு குறைஞ்சிருச்சு. வேறு அதுக்கடுத்து ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கேக்கு அடுத்து வந்து இவங்களுக்கு தான் பாரதிய ஜனதாவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில், கொஞ்சம் ஓட்டு இருக்குது. ஏன்னா நிறையா கிடையாது, கொஞ்சம் இருக்குது. அதையும் க வந்து விட்டுட்டோம்னா ரொம்ப மோசமாயிரும் நிலைமைன்ட்டு போய் சேர்ந்துட்டார், அவ்வளோதான். ஆமாம்.
சின்னம்மா கால் வந்து வந்தவர். சின்னம்மா வந்து இப்போ வந்து அரசியல் தொடங்கினாங்க. சின்னம்மா எங்கேருந்து வந்தவங்க, ஏது வந்தவங்க, சின்னம்மா எங்கெல்லாம் ஆனால் அதெல்லாம் இந்த அரசியல் நம்மளுக்கு தேவையில்லை. கடலில் வலிக்கிறோமா, சாப்பிட்றோமா, நல்லா சாப்பிட நாங்கள் சாப்பிட்றோம். இந்த அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. ஓட்டு போட சொல்கிறோம், நம்மளுடைய சுதந்திரம் ஓட்டு ஒன்று, அது ஒன்று போட்டு எங்களுடைய கோரிக்கையை நான் முடிச்சுக்கிறோமா, அவ்வளோதான்.
இப்போ எடப்பாடி எது
எடப்பு அது சென் அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமா அது இது இது ஸ்டேட்டு, அது சென்ட்ரலு. எடப்பு எதுக்கு பயப்படுறாங்கன்னா, அங்கே வந்து அவங்க ஆள்றாங்க, இங்கே வந்து முதலமைச்சர் வந்து அம்மா அப்பா வந்து அம்மா வந்து சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சு அம்மா பயப்படல சொல் தெரியுதா? நீ சென்ட்ரல் கவர்மெண்ட், நான் தமிழ்நாடு கவர்மெண்ட், உன்னை பார்த்து நான் ஏன்னா பயப்படணும் சொல்லி அம்மா அது மாதிரி இருந்தாங்க. அம்மா அது மாதிரி இருந்ததுனால அம்மாவை வந்து இது பண்ணிட்டு அப்போல்லாம் நம்ம என்னத்தை இது பண்ண முடியும்?
அப்பப்போ மாற்றிக்கிறாங்க, அதெல்லாம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. பண்ணக்கூடாது தான். இது இப்போ கூட தான் போட்டுக்குது பேப்பரில். எல்லாம் பண்ணக்கூடாது தான். என்ன செய்வோம், அவங்கெல்லாம் பெரிய ஆள், நம்மள என்ன பண்ண முடியும்? எல்லாம் பாஜக இது பெரிய தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம பதவி போய்டுமேன்ட்டு பயந்துன்னு இருக்கிறாங்க. ஆமாம், எல்லாம் போய்டுமேன்ட்டு எல்லாம் பயத்தில் அவங்க இருக்கிறாங்க.
மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. நாளுக்கு நாள் வந்துட்டு ஏடிஎம்கே வந்துட்டு வீக் ஆகிட்டு தான் போகும். இவர் சொல்கிறாரு நாங்கள் தான் வந்துட்டு ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. அப்படிலாம் கிடையாது. நாளுக்கு நாள் வந்துட்டு ஏடிஎம்கே கீழே தான் போயிட்டுருக்கும், மேலே வராது. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு இதில் வந்துட்டு இவங்க சிக்கியிருக்காங்க, பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க. அதனுடைய குடிமை வந்துட்டு பிஜேபியில் இருக்குது. அதனால் வந்துட்டு அடங்கி போகிறாங்க. அதுதான் வந்துட்டு
அரசியல் யார் உண்மையாக சொல்கிறானுங்க? யார் உண்மையாக சொல்கிறானுங்க? எல்லாம் மறைமுகமாக தானே பேசுகிறாங்க எல்லாம். மேலுக்கு அப்படி, உள்ளே இப்படி.
யாரும் மிரட்ட மாட்டாங்கம்மா. அதாவது அரசியலில் வந்து யாரையும் மிரட்ட மாட்டாங்க. ஏன்னா இவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், இவருக்கும் தெரியும் அரசியல். அதனால வந்து யாரும் மிரட்ட மாட்டாங்க. எலெக்ஷன் அப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அதை மட்டும் பாருங்கள். ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், ஓகே.
அம்மா, அரசியல் இருந்தால் சொத்து ம சொத்து இது வேணால் வந்து ம எதுவும் முடக்க முடியாது. அரசியல் விட்டு வெளியே போயிட்டுனா சொத்துக்களை முடக்குவாங்க. அதனால தான் அரசியல் எனக்கு தேவைன்னு சொல்லி தான் அரசியல் எடப்பாடி அரசியலில் இருக்கிறது கணக்கு.
அங்கேருந்து அழுத்தம் வந்திருக்கும், நீ எங்களை சேர்த்திக்கிறியா இல்லையா, இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு ஈடி ரைடு விடுவோம் அப்படின்னு. எல்லாமே ஏகப்பட்ட பணத்தை பதுக்கி வச்சுருக்காங்க. வேறு வழி இல்லையே, அடங்கி தமிழ் அடங்கித்தானே போகணும். தொண்டர்கள் வேறம்மா. தொண்டர்கள் வந்துட்டு இன்றைக்கி இந்த கட்சியில் இருப்பாங்க, நாளைக்கு நாளை வேறு கட்சியில் போவாங்க. அவங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு தொண்டர்களுக்கு வந்துட்டு ஒரு ஆறுதல் சொல்கிறார், நீங்கள் பயப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்கிறாரு, வேற ஒன்றும் கிடையாது. தொண்டர்கள் எந்த கட்சி தொண்டரையும் யாரும் வந்துட்டு மிரட்ட முடியாது.
இல்லை, திடீர்னு சேரல. இது ரொம்ப நாளாக அவங்க ஒரு நாலஞ்சு மாதமாக அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க மேல்மட்டத்தில். அப்புறம் நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து கொஞ்சம் சேர்ந்துருந்தா கொஞ்சம் எலெக்ஷனில் சீட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கணிப்பு பண்ணுறாங்க. அந்த இதில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து சட்டமன்ற தேர்தலையும் இப்போ வருது. இதில் இதுலேயும் விட்டால் ரொம்ப மோசமாயிரும் நிலமை. இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு டிஎம்கே தான் வந்துடும். எப்படினாலும் ஒரு முயன்று பார்க்கலாம். இவங்களோட சேர்ந்தால் தான் நம்ம வந்து, ஏன்னா வேறு கட்சி இல்லை. வேறு தே தேமுதிக வந்து அவர் விஜயகாந்தோட வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஓட்டு குறைஞ்சிருச்சு. வேறு அதுக்கடுத்து ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கேக்கு அடுத்து வந்து இவங்களுக்கு தான் பாரதிய ஜனதாவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில். கொஞ்சம் ஓட்டு இருக்குது, ஏன்னா நிறையா கிடையாது, கொஞ்சம் இருக்குது. அதையும் க வந்து விட்டுட்டோம்னா ரொம்ப மோசமாயிரும் நிலைமைன்ட்டு போய் சேர்ந்துட்டார், அவ்வளோதான். ஆமாம்.